கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது கர்த்தருடைய சிட்சை அப்படி பார்த்தீங்கன்னா, யாரை கர்த்தர் சிட்சிக்கிறார் அப்படின்னா, யாரை நேசிக்கிறாரோ அவங்க சிட்சிக்கிறார் சொல்லுது. சில துன்மார்க்கமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது, அப்படியே வாழ்ந்து சுகமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த பூமியை முடிச்சு போகும்போது அவங்க முடிவு பரிதாபமாக இருக்கும், பரலோகத்துக்கு போவாங்களான்னு கேள்விக்குறியாக இருக்கும். ஆனால் சிலவங்க சின்ன தப்பு பண்ணாலுமே அது உடனே ஒரு கர்த்தர் ஒரு சிட்சையை ஒரு சின்ன தண்டனை கொடுப்பார், சிட்சையை கொடுப்பார். உடனே அவங்க உணர்த்தப்படுவாங்க, ஆமாம் நான் பாவம் செஞ்சனால இந்த பிரச்சனை, உடனே ரிப்பண்ட் ஆவாங்க, பரிசுத்தம் ஆவாங்க. இப்படி தினந்தோறும் அவங்க வந்து ஒரு சிட்சை வந்துக்கிட்டே இருக்கும், சரி பண்ணிட்டே இருப்பாங்க. இது அவங்கள அப்படியே பரலோகத்துக்கு எதுவாக கொண்டு போயிடும். நம்ம வாழ்க்கையில் நம்ம அநேக பாவம் செஞ்சோம், ஆனால் எந்த ஒரு சிட்சையும் கற்றுட்டு இல்லை, வரல, அப்படி அப்படி இருக்கு, அந்த மாதிரி இருப்போமானால் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய குறை இருக்குது, ஏதோ தெய்வ பிரசன்னத்தை விட்டு விலகி இருக்குன்னு அர்த்தம். இந்த வேளையில் நம்ம பாவம் மன்னிப்பு கேட்டு கர்த்தரோடு நீங்கிடுவோம். நம்ம ஒவ்வொரு விஷயமும் ஏதோ தப்பு, ஒரு இச்சையோ ஏதாவது ஒரு பாவம் வந்தாலும் உடனே கர்த்தர் பேசும்போது, இல்லை அதுக்கான சிட்சையை கர்த்தர் கொடுக்கும்போது உடனே நம்ம உணர்வுடைய, ஆமாம் இது என்னோடய பாவத்தினால அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இன்னும் பரிசுத்தமாகுங்க. அந்த எதெல்லாம் சிட்சை வருதோ, எப்பெல்லாம் உணர்த்தப்படுறீங்களோ சரி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களை தேவன் பரிசுத்தப்படுத்துறது பூமியில் எல்லாரும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு உங்களை பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை பரலோகத்துக்கு கொண்டு உங்களை பயன்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.